ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என் செல்லமே. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். நீ நினைத்த காரியம் கைகூடப் போகிறது. இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. முருகா, எல்லா நேரங்களிலும் என்னை துரதிருஷ்டம் துரத்தி கொண்டிருக்கிறது, சுற்றி கொண்டிருக்கிறது என்று நீ என்னிடம் அழுது புலம்புகிறாய். நீ நினைப்பது முற்றிலும் தவறாது. அப்படி நீ நினைக்கக்கூடாது. ஆம் செல்லமே, விதி என்ற ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்துள்ளது உன்னை. ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் சக்தியுடன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். அதே நேரத்தில் மாயை என்னும் கர்ம வினைகளால் நீ சூழப்படும் போதுதான் நான் பார்த்து கொண்டிருப்பேன். மனம் கலங்குகிறது, கொஞ்சம் பொறுமையாக இரு, விரைவில் எல்லாவற்றையும் சரி பண்ணி விடுகிறேன். சில நேரங்களில் முருகா இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாதே. புலம்ப வேண்டாம், கவலையை விடு. முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து, மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதை அமைதியில்லாமல் இருக்கச் செய்தால் அது சிறப்புடையாகாது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்க வேண்டாம். உன் கண்ணீரை வீணாக்க வேண்டாம். உன் அன்பை உன் அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. நேரம் வரும்போது புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களையே பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் தாமதமாகி வருகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இருப்பது நல்லதுதானே. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய் என்றுதான் நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு நிலைமையாக மாறும். பிறகு நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய். தைரியமாக இரு. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம் தானே. போராடுவோம், வெற்றி பெறுவோம். இந்த உலகத்தில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனை வெற்றி பெறுகிறான். சற்று நீயே கொஞ்சம் யோசித்துப்பார், உண்மை என தெரியும் உனக்கு. தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன? அடிமேல் அடி எடுத்து வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறு. பிறகு வானமே உன் வசப்படும். ஆம் செல்லமே, உனக்கு உறுதுணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் நிலை கண்டு ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி நாம் பாராட்ட பாராட்டும்படி வாழ வேண்டும். அதுதானே உண்மையான வெற்றி.
முயற்சி என்பது நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல. நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பதே உண்மையான முயற்சி. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று நம்மை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தம் உண்மையான உயரத்தை நீ காட்ட வேண்டும். நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இதை முதலில் நல்லா தெரிஞ்சுக்கோ. அதை எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே வாழ்க்கையில் நீ முன்னேறி வர முடியும். நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் அதில் பயணம் செய். நிச்சயமாக வெற்றி உன்வசமாகும். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டுவிடலாம். நமது நோக்கமும் எப்பவும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியாவது தொட முடியும். ஆகவே உனக்காக, உன் வாழ்க்கைக்காக இந்த முருகப்பெருமான் எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் பாதுகாப்பேன். என் நாமத்தை முருகா முருகா என்று தினமும் உச்சரித்து வா. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் கண்ணீரை நான் துடைப்பது உறுதி. என் நாமத்தை முருகா என்று சொல்ல சொல்ல உனக்கான உள்ளத்தில் பரவசமும் நேர்மறையான எண்ணங்களும் நல்லதொரு சிந்தனைகளும் பிறக்கும் என் செல்லமே. நாம் எல்லோர் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியாது. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். திருந்துவதற்கு சில காலங்கள் அவகாசம் தருவேன். தடுமாற்றம் கொள்ளாதே. தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கலைக்கச் செய்கிறது. தருவதற்கு நானும் பெரு பெறுவதற்கும் நீயும் தயாராக இருக்க வேண்டிய தருணமாக உள்ளது. நிச்சயமாக நீயும் உன் வாழ உனது வாழ்க்கையும் செழிக்க இந்த முருகப்பெருமான் உன் கூடவே தான் இருப்பேன். உன்னை தேடி எதற்கு வந்தேன் தெரியுமா? இப்போது நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரவும் உன் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் தான் வந்துள்ளேன். இதோ உனக்கான நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷப்படு என் செல்லமே. எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பிவிடாதே. வாழ் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். பிறகு உன் மனதுக்கு நீ நல்லவனாக வாழ பழகிக்கொள். அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துவிட்டேன். நான் என்றும் உன்னுடனே தான் இருப்பேன். உன் பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு எப்போதும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் எதை செய்ய வேண்டும் என்பதையும் யோசித்து யோசித்து உனக்கு தவறாமல் செய்து கொண்டிருக்கிறேன்.
மேற்கூறிய அனைத்து அறிவுரைகளின்படி என் பிள்ளையாக நான் சொன்னதை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமலும் என்னை பற்றியே சிந்தனையோடு இரு. முருகா முருகா என்று உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். யாரிடமும் வெறுப்போ விதோ விவாதமோ வேண்டாம் என் செல்லமே. எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்துள்ளார்கள், முருகா என் நீயே கதி என்று. நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்க உன் கூடத்தான் நான் இருப்பேன். ஆம் செல்லமே, உன்னைப் போல நல்லவர்களாக எல்லோரும் இருப்பார்கள் என்று மட்டும் நினைக்காதே. அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்டு. அதுவே அவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கு சமமாகும். ஆகவே நான் சொல்வதை கேட்பதை எல்லாம் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். நிச்சயமாக நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைக்காதே. நம்பிக்கையோடு செயல்படு என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். ஏனென்றால் உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். எனவே முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை அடையும் வரை. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.